வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/2/2026 நமக்கு பிடியுடைய 40வது ட்ரா. இதில் நமக்கு இன்றைக்கி ஆல்போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பார்க்குறோம். ஏன்னா நம்ம எப்போவுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் சும்மா ரேண்டமாக கொடுக்குறது கிடையாது. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு உழைப்பை போடுறோமோ அதுக்கான பெனிஃபிட்ஸுங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மிஸ்ஸே கிடையாது. ஏன்னா அதுக்காக திரும்ப சொல்கிறேன், இப்போ நீங்கள் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி நீங்கள் ஒரு ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு. ஆனால் நீங்கள் கட்டாயமாக நம்ம வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கத்தோடு நம்முடைய உழைப்பை போட்டு தான் நம்ம எடுக்க முடியாமலும் ஒன்றும் கிடையாது. எடுக்க முடியும், அதாவது முயற்சி செய்தால் முடியாதது உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான அதனுடைய நீங்கள் எவ்வளோ போடுறீங்க அதுக்கு உண்டான எஃபெக்ட் திரும்ப ரிட்டன் அடிக்கும். அதுதான் வந்து நியாயம். அப்படி தான் கிடைக்கும். சரிங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய உழைப்பை மட்டும் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. நீங்கள் எடுக்கணுங்கிற அந்த நோக்கம் வந்துடணும். நமக்கு வந்து நம்ம இன்றைக்கி வின்னிங் எடுத்தாகணும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு அன்றைக்கி 100% வின்னிங் வரும், வராமல் போகாது. அதுக்கான டெடிக்கேஷன் உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கான பொறுமை இருக்குது, அதுக்கான உழைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு உங்கள்கிட்ட இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்துச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாமலாம் கிடையாது. அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், கட்டாயமாக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களால் 1 மணி நேரம் செலவு பண்ண முடியும், 2 மணி நேரம் செலவு பண்ண முடியும்னா கண்டிப்பாக செலவு பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக நான் என்னோடய சப்போர்ட்டும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா நான் உங்களை மாதிரி ஹெல்ப் பண்ணி உங்களை மாதிரி நிறைய எஃபெக்ட் போட்டு ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வரேன். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். நம்ம கடைசியில் நமக்கு 2 நம்பராவது மேட்ச் ஆகணுங்கிற நோக்கம் தான் இங்கே வின்னிங் எடுக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்க தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கு எப்போ கொடுத்தாலும் 2 நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கு வந்து அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்கோம். அது போக நம்முடைய உழைப்பு ஏற்கனவே நம்ம இவ்வளோ தூரம் R&D பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வருங்கிற அந்த கணக்கு நம்ம திரும்ப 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 ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது ப்ராக்டிஸ் ஆயிரும் இல்லையா. நம்ம மெயின்டே அதை சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும், இந்த நம்பர் வந்து அந்த நம்பர் வரும் அப்படின்னு மெயின்டே ஆட்டோமேட்டிக்காக சொல்லும். நீங்கள் ப்ராக்டிஸ் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்த். உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதே தான் நானும் திரும்ப சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போடுறோமோ அந்தளவுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக அதில் கிடைக்கும். சரிங்க, அதிர்ஷ்டத்தை தூக்கி மூட்டை கட்டி வைங்க, அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வர்றதான். ஆனால் அதை தாண்டி நமக்கு இங்கே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உழைக்கிற போது கண்டிப்பாக அதுக்கான 2 நம்பருக்கான சான்ஸ். நீங்கள் அதுவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்தால் இதுதாங்க வரும், இதை தாண்டி வராதுங்க அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் வந்துடும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் பார்க்கும்போது ஒரு 25 ரூபா போயிட்டு போகுது, மிச்சம் 70 ரூபா 75 ரூபா நான் எடுக்கிறேன்னா அது போதும். அந்த கணக்கு வந்துட்டாலே போதும், சூப்பராக வரும். சரியா, நமக்கு ஒரு மாதத்தில் ஒரு 25 ரூபா போயிட்டு போதுங்க. 5 ரூபா வேணும் இல்லை 30 ரூபாவில் 10 ரூபா போயிட்டு போதுங்க. 20 ரூபா ஃபுல் டிஜிட் இல்லைன்னா ஆஃப் டிஜிட் எடுத்தாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு கையில் லாபம் தான் நிற்கும் போது நஷ்டம் இருக்காது கண்டிப்பாக. சரி, அதனால தான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். அதில் போக நம்ம சும்மா ரேண்டமாக கொடுக்குறோமான்னா கிடையாது. பெண்டிங் நம்பர் பார்க்குறோம், ஓல்டு நம்பர் பார்க்குறோம், போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பார்க்குறோம், எல்லாமே அப்டேட்டில் வச்சுக்கிறோம். அது ரொம்ப முக்கியம். சும்மா நீங்கள் எத்தனை பேர் உங்களுக்கு அப்டேட்டில் கொடுக்குறாங்கன்னு தெரியாது எனக்கு. நான் அப்படி கிடையாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட். ஒரு ட்ரையல் நம்பர் வந்தாலும் சரி, ஒரு அன்சோல்டு நம்பர் வந்தாலும் சரி, உங்களுக்கு இது வந்திருக்கு, இது வரப்போகுது அப்படிங்கிறது ஓப்பனாக சொல்லுவேன். அதுதான் வந்து கெஸ்ஸிங். சும்மா வெறும் நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போகிறது கெஸ்ஸிங் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி என்ன நம்பர் வந்திருக்கு, போன வாரம் என்ன வந்திருக்கு, இப்போ நம்ம இதில் வந்து வந்த நம்பரே திரும்ப வந்தால் கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவோம். இந்த நம்பர் திரும்ப வந்திருக்கு, திரும்ப இதே நம்பர் வச்சுக்கிறாங்க, இது போன வாரம் இந்த நம்பர் வந்திருக்கு, அதே நம்பர் திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். காரணம் என்னென்னா, ஒரு நம்பர் வந்த நம்பரே திரும்ப வந்தால் கூட நம்ம இது வந்துடும், இது வந்திருக்குது பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதுலேருந்து நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒரு மாதத்தில் வந்த நம்பரே திரும்ப வந்தாலும் நம்ம அதை நம்ம மென்ஷன் பண்ணி கரெக்டாக கொடுப்போம். அந்த அளவுக்கு நம்ம அன்யூட்டாக பார்க்குறோம். இப்போ ஒரு நம்பர் வந்து விழுகுதுன்னா அந்த நம்பர் எப்படி வந்து விழுகுது, எதனால் அந்த நம்பர் அங்கே விழுந்துச்சு, என்ன காரணங்கிறது நம்ம ஆர்என்டி பண்ணுறோம். அதுதான் நமக்கு அடுத்தடுத்த சக்ஸஸ் பண்ணி. இப்போ வந்து ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அந்த ஃப்ளைட்டு மறுபடியும் எதனால் ஆச்சு அப்படின்னா அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அதைத்தான் நாமளும் இதில் பண்ணுறோம். இதில் நம்ம பண்ணுற விஷயம்னா, இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா இந்த தப்பு எப்படி வந்துச்சு, எதனால் இந்த நம்பர் இந்த இடத்துல வந்துச்சு, இதுக்கான வாய்ப்பு என்ன இருந்துச்சு, ஏன் இந்த நம்பர் இங்கே வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியுது ட்ரையல் நம்பர்லேருந்து வந்திருக்கு, ட்ரா நம்பர்லேருந்து வந்திருக்கு, இல்லை ஓல்டு ரிசல்ட்லேருந்து வந்திருக்கு, இல்லை பெண்டிங் நம்பர்லேருந்து வந்திருக்கு. இது ஏதாவது ஒன்றில் மேட்ச் ஆகாமல் அது வருமானா வராது. வந்து ஏதாவது ஒன்றில் மேட்ச் ஆகி வந்திருக்கும். அதனால தான் அந்த நம்பர் அங்கே வந்திருக்கும். அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல. இப்போ ஒரு நம்பர் வந்து விழுந்துச்சுன்னா ஏன் அந்த நம்பர் வந்துச்சு? நேற்றே நான் என்ன சொன்னேன், எனக்கு 5ஆம் நம்பர் கணக்கில் வந்துச்சுங்க 0, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வந்துச்சுங்க, ஆனால் 0 வந்துருச்சுங்க அப்படிங்கிற வரைக்கும் நான் அதுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அப்படின்னா காரணம் என்னென்னா, நம்ம எப்படிங்கிறத யோசிச்சோம், எப்படி நமக்கு அந்த இடத்துல 0 வந்துச்சு, ஏன் நம்ம கொடுத்த நம்பர் வரல அப்படிங்கிறத நம்ம ஆர்என்டி பண்ணுறோம். அதுதான் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக திரும்ப திரும்ப நமக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான வின்னிங் கிடைக்கிறதுக்கான, நம்ம செய்கிற தப்பை திருத்திக்க முயற்சி பண்ணும்போது நமக்கு கட்டாயமாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அதை தான் திரும்ப செய்கிறோம். அப்டேட்டில் இருக்கணும், ரொம்ப முக்கியம். அப்டேட்டில் இருக்கணும். அப்டேட்டில் இருந்தால் மட்டும் நம்ம ஜெயிக்க முடியும். சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி என்ன வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 254ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க நேற்று. அதே மாதிரி வந்து 063 அப்படிங்கிறது வந்து நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக 983ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அது போக வந்து பிடி 40வது ட்ரா போயிட்டுருக்கு. சரியா? அதே மாதிரி இதில் வந்து இந்த ஓல்டு ரிசல்ட்டு 545, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 699, அடுத்து 137, அடுத்து 983. 983 போன வாரம் லாஸ்ட் வீக் ஆடினாங்க போன வாரத்தில். சரியா? அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நமக்கு வந்து இதில் ஏற்கனவே வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா இது மேட்ச் ஆகிருந்து நமக்கு, அதாவது ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுலேயே மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து என்ன வந்துருச்சுன்னா அந்த பேட்டர்ன் மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அந்த பேட்டர்ன் மெத்தடு உங்கள் கணக்கில் வருதாங்கிறது சிம்பிளாக பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசி கல்ல போட்டேன். சரியா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் A board, B board, C போர்டில் அந்த பேட்டர்ன் மெத்தடில் என்ன வரலாம், ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. பேட்டர்னில் வந்து சி போர்டு ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் பி போர்டை பொறுத்த வரைக்கும் 06 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். திரும்ப ஆறாம் நம்பர் கூட அதே இடத்துல வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். அது மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கிடச்சிருக்கு. 0க்கு 5, 0க்கு 3 இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு பேட்டர்ன் மெத்தடில் மேட்ச். அது பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெரிய பேட்டர்னில் பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. சரியா? இப்போ நமக்கு எடுத்த பேட்டர்னும் தெரியாது. பெரிய பேட்டர்ன் இருக்கும் இதுக்குன்னே, அந்த பேட்டர்னில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய சார்ட்டு ஒரு 1.5 மாதத்துக்கு சார்ட்டு அப்படி வச்சுருப்பாங்க, அதை பாருங்கள், அதை தெரியும். சரியா? அதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது கண்டுபிடிக்கலாம், இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு. சரியா? ஏன்னா அதையும் நம்ம பார்க்குறோம், 1.5 மாதம் சார்ட்டு நம்ம வச்சுக்கிறோம், அதையும் பார்க்குறோம், ஏதாவது நமக்கு இதுலேருந்து கிடைக்குமா. அதாவது நமக்கு வாய்ப்புங்கிறத எப்படி வேணாலும் உருவாக்கலாங்கிறத தான் நான் சொல்ல வரேன். சரியா? நீங்கள் வாய்ப்புங்கிறத, வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறத நிறைய விஷயத்தில் நம்ம உருவாக்கலாங்கிறதான் இதில் தெரிய வர விஷயம். நீங்கள் அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணுங்கள். வாய்ப்பை தேடவே தேடாதீங்க. இன்றைக்கி வாய்ப்பை நீங்கள் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம் இல்லையா? 9ஆம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15, பி போர்டில் 15, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் 13, சி போர்டில் 18. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் 2 போர்டு பெண்டிங், இதில் ஒரு 2 போர்டு பெண்டிங், இதில் 2 போர்டு பெண்டிங். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் 4, சி போர்டில் 2. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 14, சி போர்டில் 14, இதில் 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 12, பி போர்டில் 10, சி போர்டில் 9, இதுவும் 2 போர்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து 1, பி 18, பி போர்டில் சி போர்டில் 3, அவ்வளோதான் இருக்குது பெண்டிங். அதுக்கு மேலே பெரிய அளவில் ஒன்றும் பெருசாக பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? 0 கூட நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரியா? இதை தாண்டி நமக்கு இன்றைக்கி என்ன கூட்டி நம்பர் வரலாம் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சிம்பிளாகவே கொடுப்போமே, என்ன அது ஒரு விஷயமா வந்து ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சது எனக்கு. என்னமோ ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு எடுக்கலாம். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிச்சது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடச்சிது. அஞ்சாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் கிடைச்ச மாதிரி தான் இருந்தது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்றது மெயினாக பாருங்கள். பட் இதுதான் வரணும் அப்படிங்கிறத நம்ம அதை சொல்லலாம். 2 போர்டு பெண்டிங் நம்பர் நான் என்னென்ன எடுக்கணும், ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இருக்கா வந்திருக்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இருக்கா வந்திருக்கு நம்ம கணக்கில். நாலாம் நம்பரும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி 063க்கு வேறு என்ன வரணும்னா அதுதான் வரும், வேறு எதுவும் வராது. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 063, 063க்கு பேசிக்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். அது போக திரும்ப மூணாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் எனக்கு இதில் வேறு எதுவும் மாற்றம் வர மாதிரி வேறு எதுவும் நம்பர் வர மாதிரி இதில் வந்தால் எனக்கு என்ன இந்த ஆறாம் நம்பருக்கு இப்படி ஆறாம் நம்பர் வரலாம். ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா பெண்டிங் நம்பர். ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு 18 கிட்டத்தட்ட 19 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி ஏதாவது திரும்ப ஆறாம் நம்பர் எங்கேயாச்சும் ஆடினா கூட நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த திரும்ப இன்றைக்கி ஒரு ஆறாம் நம்பர் தான் வந்திருக்கு, நேற்று ஆறாம் நம்பர் தான் வந்திருக்கு. 063 0க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகலாம் இல்லையா? அது மாதிரி எதுவும் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். தான் கொடுக்குறேன் 1 6 இதுக்குள்ளே தான் எனக்கு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.